நீ கற்றுக்கிட்ட சத்தியம் கர்த்தர் நமக்கு உணர்த்துறது. யார் மேலேயும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பு செலுத்துங்க. ஓகே பிரதர், எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு செலுத்தினா அந்த உலகம் நம்மளை ஏமாத்திருது பிரதர், நம்ம கூட அந்த துரோகம் பண்ணிடுறாங்களே பிரதர். பிரதர் எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம என்னதான் அன்பு கூர்ந்தாலும் கடைசியில் ஒரு நாள் நம்மளை காலவாரி விட்டுறாங்க பிரதர். பிள்ளைங்க காலவாரி விட்டுறது, மனைவி காலவாரி விட்டுறாங்க, கணவன் காலவாரி விட்டுறாங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். இல்லை இல்லை, அப்படி கிடையாது. சீரியஸாக நீங்கள் உண்மையாக அன்பு செலுத்துங்க. உலகமே உங்களை வெறுக்கிற மாதிரி தெரியும், உங்கள் பக்கத்தில் ஒருத்தருமே நிற்காத மாதிரி தெரியும், உங்களுக்காக ஒருத்தர் நிற்கவும் மாட்டாங்க. அதான் உண்மை. தனக்கு ஒரு பிரச்சனைன்னா உங்களுக்காக நிற்கிறதுக்கு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த உண்மையான அன்பு வெளியரங்கமாகும். அப்பொழுது அவர்கள் உங்கள் வசமாய் திரும்ப வருவார்கள். அதான் உண்மையான அன்புக்கு இருக்கிற பவர். எடுத்துக்காட்டி இயேசு கிறிஸ்து. கரங்களை தட்டி. ஏசப்பா அந்த பூமியில வாழும்போது உண்மையாக அன்பு செலுத்தினாரா போலியா அன்பு செலுத்தினாரா? நீங்க சொல்லுங்க. ஏசப்பா எல்லாரையும் உண்மையாக தானே நேசிச்சார், எல்லார் மேலேயும் உண்மையாக தானே அன்பு செலுத்தினார். பரிசேயன் முத கொண்டு எல்லார் மேலேயும், பரிசேயன், வேதபாரகன், சதுசேயர்கள், ஜெப ஆலய தலைவர்கள், யாரா இருக்கட்டும் எல்லார் மேலேயும் அவர் வைத்தது உண்மையான அன்பு. ஏரோது மேலே கூட அப்படிதான் உண்மையான அன்பு வச்சார். காட்டி கொடுத்த யூதாஸ் மேலேயும் உண்மையான அன்பு வச்சார். கையை தட்டி. இதான் பாயிண்ட். நீங்க யூதாஸ் மேல உண்மையான அன்பு வச்சிட்டீங்கன்னா, நீங்க அன்பு செலுத்துகிற ஆள் யூ நீ நீங்க உண்மையான அன்பு ஒருத்தர் மேல வச்சிட்டீங்கன்னா, அந்த அன்பு செலுத்துற நீங்க அன்பு செலுத்துற நபர் யூதாசா இருந்தா கூட, ஆமா, உங்க வாழ்க்கை மேன்மையாக தான் இருக்கும். யூதாஸ் மேலேயே நீங்க அன்பு செலுத்தினா கூட நீங்க வாழ்ந்திருப்பீர்கள், நித்திய நித்தியமாய் வாழ்ந்திருப்பீர்கள். யூதாஸ் வாழ்க்கை தான் கேள்விக்குறியா மாறிடும். ஓகே, அதனால அன்பு செலுத்துறதுக்கு பயப்படவே பயப்படாதீங்க. என்ன வந்துட போகுது? காசா பணமா, காசா பணமா அப்படியே அள்ளி தட்டிட வேண்டியது. அவர் அவரிடத்தில் வாங்கி அவரிடத்திலேருந்து வாங்கி அங்கே கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நீ இப்போ ஏசப்பா தான் சாட்சி. ஏசப்பா தான் வாழ்ந்த நாட்கள் இந்த பூமியில எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தினார். பேதுரு, யோவான், யூதாஸ், அப்படி சீசர்கள், அதுபோக ஜனங்கள், ஒவ்வொருத்தர் மேலேயும் அவ்வளோ அன்பு செலுத்தினார். ஆனால் அவருடைய சிலுவை மரணத்தின் போது சீசர்கள் துண்டகான துணியகான தெரிச்சு ஓடிட்டாங்க, ஒருத்தர் நிற்கலை. சரிங்களா? ஜனங்கள் யாரெல்லாம் சுகப்படுத்தினாரோ, யார் மத்தியில் அற்புதம் அடையாளம் செஞ்சாரோ, யாரெல்லாம் தீர்க்கதரிசின்னு சொன்னாங்களோ, மேசியான்னு சொன்னாங்களோ, போதகன்னு சொன்னாங்களோ, எல்லாருமே யாரெல்லாம் அவருடைய பிரசங்கத்தை கேட்டாங்களோ எல்லாருமே இப்போ அவருக்கு விரோதமாக நிற்கிறாங்க. அதிகாரிகள் அவர்கிட்ட ஏவி அவங்கக்கிட்ட ஏவி விடுறாங்க, இவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று சொல்லுங்க சொல்லுங்கன்னு அதிகாரிகள் அவங்கள பயங்காட்டி பயமுறுத்தி சொல்ல சொல்கிறாங்க. இந்த ஜனங்களும் இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும், சிலுவையில் அறைய வேண்டும். எப்படி இருக்கும் பாருங்க. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு நன்மை செஞ்சிட்டீங்க, உண்மையாகவே நன்மை தான் செஞ்சுருக்கிறீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு நீங்கள் அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க. எப்படி இருக்கும்? ஏசப்பா அவ்வளோ நன்மை செஞ்சுருக்கிறாரு, அவங்க அங்கேருந்து சத்தம் போட்டு கத்துறாங்க, இவனை சிலுவையில் அறையுங்கள். அதுவும் தமிழ் படம் பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லுவோம். தமிழ் படத்தில் பார்த்தீங்கன்னா கருணாமூர்த்திலாம் பார்த்தீங்கன்னா இவனை சிலுவையில் அறையுங்கள். ஆமாம், அது அந்த டோனே தனியாக இருக்கும். இங்கிலீஷ் படத்தில் இவனை சிலுவையில் இறங்குன்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம ஆட்கள் பயங்கர பில்டப் பண்ணி தான் எடுப்பாங்க. சரி, ஓகே. அப்போது நல்லா புரிஞ்சுவாங்க, ஏசப்பா கடைசி வரைக்கும் அன்பு செலுத்தினார். ஆனால் எல்லாரும் சொல்கிறாங்க இவரை கொலை செய்ய வேண்டும், சிலுவையில் அறைய வேண்டும், பரபாசையோ கள்ளனை விடுதலையாக்க வேண்டும், இயேசுவாகிய இவனை கொலை செய்ய வேண்டும். எப்படி இருக்கும் பாருங்க வார்த்தை, நெஞ்ச கிழிச்சிரும் இந்த வார்த்தைலாம். ஆனாலும் இயேசு அமைதியாக இருந்தார். என்ன தெரியாம செய்கிறான் பிதாவே, இவர்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் சொன்னார் பாருங்க. ஆமென், அல்லேலூயா. ஆமா, ஒருத்தர் கூட அன்பு செலுத்துறதுக்கு இல்லை. பேதுரு முதற்கொண்டு எல்லாரும் மறுதளிச்சாச்சு. ஆமா, இப்போ மறிச்சாச்சு. ஆனால் கர்த்தர் நல்லவர், உயிரோடு எழுப்பி எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தினார். அவர் செத்ததுக்கு பலன் வந்துச்சு பாருங்க. யாக்கோபு சிறை சேதம் பண்ணப்பட்டார் இயேசுவுக்காக. சரிங்களா? இயேசு உயிர்த்தெழுந்தார். நான் இயேசுக்கு சாட்சி, அவர் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சி அப்படின்னு வைராக்கியமா நின்றாப்புல யாக்கோபு. ஏரோது ராஜா பிடிச்சு சிறையில் போட்டு யூதர்களுக்காக அவனை கொலை செய்தான், சிறை சேதம் பண்ணினான். பேதுருவை பிடிச்சு ஜெயிலில் போட்டான். அடி அடின்னு அடித்தாங்க சீசர்களை. சரிங்களா? துன்பப்படுத்தினாங்க. ஏன் அப்படின்னா, ஆமாம், என்ன சொல்றதுக்கு, இயேசுவை பற்றி பேசுறதுக்கு. இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு தான் ஆண்டவர், இயேசு தான் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் அப்படின்னு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாங்க. அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, கொலை கூட பண்றாங்க, மரள மாட்டேன்றாங்க. ஏன்னா அந்த அன்பு, அவர் செத்தா இருப்பாருங்க. அவருடைய அந்த உண்மையான அன்புக்கு பலன் உண்டு. கரங்களை தட்டி இந்த உலகத்துல உண்மையான அன்புக்கு என்னைக்குமே ஆமா பலன் உண்டு அப்படிங்கிறத நமக்கு நிரூபித்து காட்டினவர் இயேசு கிறிஸ்து. நான் உண்மையா